السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்தில் சிறந்த சமுதாயமாக நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். என்ன காரணத்தினால சிறந்த சமுதாயமாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி இருக்கின்றான் என்று பார்க்கின்ற பொழுது, தஅமுரூன பில் மஅரூஃபி, நீங்கள் நல்லதை செய்ய ஏவுகிறீர்கள், நன்மையான காரியங்களை ஏவுகின்றீர்கள். வ தன்ஹவுன அனில் முன்கரி, இன்னும் தீயதை விட்டும் என்ன செய்யறீங்க, விலக்குகிறீர்கள். தீமையான காரியங்கள் நடக்கின்றது என்றால் அதை நீங்க விலக்குறீங்க. வ துமினூன பில்லா, அல்லாஹ்வின் மீது நீங்க என்ன செய்யறீங்க, முழு நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறீங்க. அதனால நீங்க சிறந்த சமுதாயங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சமுதாயமாக திகழக்கூடிய நாம் எந்த அளவிற்கு ஒரு தவறுகள் நடைபெறாமல், ஒரு ஊரில் ஒரு தீமை நடைபெறாமல் எவ்வாறெல்லாம் நாமும் பாதுகாக்கப்பட்டவர்களாக பிற மனிதர்களையும் அந்த தவறிலிருந்து தீமையிலிருந்து காப்பது ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவரின் மீதும் ஒரு கடமையாக இருக்கின்றது என்பதைத்தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். அந்த வகையில் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஷோபல் ஈமான் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ். முற்காலத்தில் அல்லாஹ் பாவிகள் நிறைந்த ஒரு நகரத்தை தலைகீழாக புரட்டி அழிக்கும்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா உத்தரவிட்டான். அதே போன்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த ஊரின் பக்கம் போனாங்க. போய் அந்த ஊரை அழிப்பதற்காக வேண்டி தயாராகின்ற பொழுது அங்கே ஒரு மனிதர் கண் சிமிட்டும் நேரம் கூட அல்லாஹுவை மறவ மறவாமல் தியானத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இருக்கின்றார். இந்த நிலையை பார்த்துவிட்டு வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வல்ல இறைவனிடத்துல வந்து, ரப்பே யா அல்லாஹ், இந்த நகரத்தில் ஒரு நல்ல மனிதர் இருக்கிறார், அவர் கண் சிமிட்டும் நேரம் கூட உனக்கு மாறு செய்த செய்ததில்லை என்று கூற, அதற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டானா, அவரையும் சேர்த்தே அழித்து விடுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டானா. என்ன யா அல்லாஹ், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுதுதான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா சொன்னானா, அவர்கள் பாவங்கள் செய்ததை இவர் கண்டும் இவரின் முகத்தில் வெறுப்பின் அடையாளம் ஏற்படவில்லை என்று அல்லாஹ் கூறியதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? நாம மட்டும் நல்ல அமல் செஞ்சா போதாது, யாரெல்லாம் தவறுகளின் பக்கம் ஈடுபடுறாங்களோ, பாவத்தின் பக்கம் ஈடுபடுகின்றார்களோ அவர்களை நல்வழிப்படுத்துவது ஒவ்வொரு முஃமினுடைய கடமையாக இருக்கின்றது. அப்படி அல்லாது நாம் மட்டும் அமல் செய்தால் போதும், பிறர் எக்கேடு கெட்டு போனா என்ன என்பதாக ஒரு மனிதர் எண்ணுவாரையானால் அவரும் சேர்த்தே அழிக்கப்படுவார் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, பனு இஸ்ரவேல் சமூகத்திற்கு பிரச்சனை எங்கிருந்து துவங்கியது தெரியுமா? அவர்களில் சிலர் நல்லவர்களாக என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. ஆரம்பத்தில் அவர்களின் நிலை எப்படி இருந்தது என்றால், அவர்கள் தவறுகள் செய்பவர்களை கண்டால், யாரெல்லாம் பாவம் செய்யறாங்களோ தவறுகள் செய்கின்றார்களோ அவர்களை கண்டால் என்ன செய்வாங்க, எப்பா இறைவனுக்கு பயந்து இதை விட்டும் விட்டு விலகி விடு என்பதாக உபதேசம் செய்வாங்களாம். ஆரம்பத்துல அவங்க நல்லவங்களா இருக்கின்ற பொழுது அந்த தவறு செய்யக்கூடிய பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை பார்த்தா இந்த பாவத்தை தீய காரியத்தை நீ விட்டு விடு என்பதாக அதற்குண்டான உபதேசங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அடுத்த நாள் காணும் பொழுதும் அவர்கள் அதே தவறை செய்து கொண்டிருந்தால் அதை கண்டால் என்ன செய்வாங்க இந்த நல்லவர்கள்? அதை விட்டு என்ன செய்வாங்க, கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாங்க. நாட்கள் செல்ல செல்ல தவறுகள் செய்பவர்களை கண்டுகொள்ளாமலும் என்ன செய்யறாங்க, இருந்து விடுறாங்க. மொதல் ஒரு தடவை உபதேசம் பண்ணி பார்ப்பாங்க, ரெண்டாவது தடவை இவங்களை போய் என்னத்தை போய் உபதேசம் செய்ய என்பதாக விட்டு விடக்கூடிய ஒரு நிலைகளும், அதே போன்று நாட்கள் செல்ல செல்ல அந்த தவறுகளை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடக்கூடியவர்களாகவும் அந்த பனு இஸ்ரவேல் சமூகத்தினரில் நல்லவர்கள் இருந்தாங்க. இன்னும் சில நாட்கள் கழிக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடன் ஒன்றாக, அதாவது பாவம் செய்யக்கூடிய தவறுகள் செய்யக்கூடிய அந்த மனிதர்களோடு ஒன்றாக அமர்ந்து உண்ணவும் ஆரம்பித்து விட்டார்கள். அதே போன்று இவர்கள் தவறுகள் செய்யாவிட்டாலும் கூட தவறு செய்பவர்களை கண்டு எந்த வெறுப்பும் வராத நிலை ஏற்பட்டு விட்டதால் அல்லாஹ் இவர்களின் உள்ளங்களையும் தவறு செய்பவர்களின் உள்ளங்களை போன்று என்ன செஞ்சிட்டான், ஆக்கி அனைவரையும் சாபத்திற்கு உள்ளானவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கிவிட்டான் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன, படிப்பினை என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் முஸ்லிமாக முஃமினாக இருக்கக்கூடிய நாம் ஒரு ஊரில் ஒரு தவறு ஏற்படுகின்றது என்றால், ஒரு பாவம் செய்யக்கூடியவன் வரம்பு மீறி செயல்படுகின்றானேயானால் அவனை உபதேசம் செய்ய வேண்டும். அவனை உபதேசம் செய்து அவன் திருந்தாவிட்டாலும் கூட அவனை மேலும் மேலும் நாம் என்ன செய்யறது, அதற்குண்டான பனிஷ்மெண்ட், அதாவது கண்டிப்புடன் நடக்கக்கூடிய ஒரு நிலை ஒவ்வொரு முஃமினுடைய கடமையாக இருக்கின்றது. அப்படி அல்லாமல் அவன் இப்படித்தான் செய்யறான், இவனை என்ன செய்வது என்பதாக எண்ணி அவனை அந்த பாவத்திலேயே விட்டுவிட்டால் அந்த பாவத்தினுடைய காரியங்கள் மிகைத்து விடுவதின் காரணத்தினால் அந்த நல்லோர்களும் சேர்த்து அழிக்கப்படுவார்கள். அதுதான் ஒரு ஊருக்கு வரக்கூடிய ஒரு சாபம் என்பதை நாம் என்ன செய்யறோம், வல்ல இறைவனுடைய திருமறை வசனத்தின் மூலமாக இறைவன் அன்றைய காலத்தில் ஒவ்வொரு சமூகத்தவர்களை எவ்வாறு அழித்தான் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கின்றது. ஆகையினால நாம் வாழக்கூடிய ஊர்களில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டாலோ அல்லது பாவங்கள் மிகைக்கக்கூடிய தருணத்தில் அதை தட்டி கேட்பது ஒவ்வொரு முஃமினுடைய கடமையாக இருக்கின்றது. அதைத்தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்திய சஹாபாக்களும் என்ன செஞ்சாங்க, நன்மைகளை ஏவி தீமைகளை தடுத்தாங்க. அதற்கு ஏற்பட்ட அந்த சிரமங்களை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, சஹாபாக்கள் பொறு பொறுத்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பொறுத்து கொண்டார்கள் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதைத்தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறையின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். மையுத்திஇர் ரசூல யார் அல்லாஹ்வினுடைய தூதருக்கு கீழ்ப்படுகின்றாரோ வழிபடுகின்றாரோ, ஃபகத் அத்தா அல்லாஹ், அவர் அல்லாஹ்விற்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து விட்டார், அடிபணிந்து விட்டார் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, ஒமன் தவல்லா, யாராவது ஒருவர் இவ்வாறு கீழ்ப்படுவதை கீழ்ப்படிவதை நிராகரித்து விட்டால், ஃபமா அர்சல்நாக அலைஹிம் ஹஃபீலா, நீங்கள் வருந்த வேண்டியதில்லை, நாம் உம்மை அவர்களின் அவர்களின் மேல் கண்காணிப்பவராகவும் அனுப்பவில்லை என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். அப்பனா என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையை ஏவி தீமையை தடுப்பாங்க. ஆனால் அதுலேயும் அந்த மனிதர் நிராகரித்து விட்டால் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாக்கப்பட்டு விடுவார்கள். அல்லாஹ்வுடைய சாபமும் கோபமும் ஒரு புறம் வந்துவிட்டால் அங்கே அழிவுதான் ஏற்படும் என்பதை இறைமறை வசனம் நமக்கு தெளிவான விஷயங்களை நமக்கு முன் சென்ற சமுதாயங்களுக்கு நடந்ததையும் அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு பாடமாக நமக்கு தந்திருக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீமையான காரியங்கள் நடக்கின்ற பொழுது அதை தடுக்கக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹு தாலா ஆக்கி சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் கூறுவது போன்று மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்தில் சிறந்த சமுதாயமாக நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த சிறந்த சமுதாயத்திற்கு தகுதி பெற்றவர்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி இம்மை மறுமை வாழ்க்கையில் வெற்றியாளனாக வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சமூகத்தவர்களுக்கும் நம் குடும்பத்தவர்களுக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.